ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் ததாகிருதி. இன்றைய பாசுரம் ஏற்ற கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் தொரியும் வள்ளல் பெரும்பதுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கொலைதலும் தன் வாசற்கண் ஆற்றாது உந்தன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த ஏற்றக்கலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நாமளும் சில விஷயத்தை இங்கே சொல்லின்னு வரோம். என்ன அப்படின்னா ஏற்றக்கலங்கள் அப்படின்னா நாம தான். பஞ்சபூதத்தினால ஆன சரீரம் தாமச குணத்தினால ரஜோகுணத்தினால சத்துவகுணமாக மாறி சுத்த சத்துவமாக மாறுறது. மாறுறதுனால இது எம்பெருமானிடத்தில் லயிக்கிறது. அதுதான் ஏற்ற கலங்கள். இல்லைன்னா நமக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதையே போயிடும். அதை வேறு எதுவும் தெரிய வேண்டாம், எம்பெருமானை பற்றி எதுவும் தெரிய அதை போயிடும். அதனால்தான் இது ஏற்ற கலங்கள்னு இந்த ஜீவாத்மாவை பற்றி சொன்னாலாம். என்ன இல்லை என்னாது ஈதல் நன்று அப்படின்னா, அதாவது எவ்வளோ பாத்திரங்கள் வைத்தாலும் அந்த பசுக்களெல்லாம் பால் கறந்து தான், இல்லை என்றால். அதேமாதிரி ஆச்சாரியர்கள் எல்லாருமே இது இல்லை, இது போருமா, இது போருமா, இது போருமா அப்படின்னு அவ தன்னுடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் அந்த கிரந்தங்களை சுரந்துட்டே இருந்தாளாம். எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னா எங்கே அப்படின்னா இங்கே சில விஷயத்தை இங்கே சொல்கிறான். எம்பெருமான் அவன் ஒருத்தந்தான் கொடுக்குறவனே, வேறு யாருமே கொடுக்குறவன் கிடையாது. ஆனால் அவனே போய் யாச்சகம் பண்ணானான். எங்கடா அப்படின்னா கர்ணன் விழுந்து கிடக்கிறான். விழுந்து கிடக்கச்சே அவனை என்ன பண்ணாலும் அவனை ஒன்றும் பண்ண முடியல. காரணம் என்னன்னா இவன் சொன்ன தர்மம் மொத்தத்தையும் அவன் கடை தான் பிடிச்சான், சேராத இடம் சேர்ந்தான், அவ்வளோதான். இந்த தான தர்மாதிகள்லாம் பண்ணினத்தினால அவனுக்கு புகழ், அந்த புண்ணியம்ன்றது ஓங்கி இருந்துதான், பாவம்ன்றது கம்மியாக தான் இருந்துதான். அதை மொத்தத்தையும் வாங்கினா தான் அவனை இங்கேருந்து காலி பண்ண முடியுன்றதுக்கோசரம் இந்திரனை அனுப்பிச்சு அந்த கவச்ச குண்டலத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு. நானா அப்படியும் அவனால் ஒன்றும் பண்ண முடியலையா. அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னா அர்ஜுனை நிராதரவாக நின்றுந்தானான். இவன் போனானா.
போய் அப்போ அவன் சொல்கிறான், ஒன்றியபடி நின் புண்ணியம் அனைத்தும் உதவுக என்றதும் உளமகிழ்ந்தான் அப்படின்றான். அடடா, நான் ஆவியோ நிலையில் கலங்கி யாக்கை அகத்தோ புறத்தோ அறியேன் பாவியேன் வேண்டுமமும் பொருளெல்லாம் நயக்கும் பக்குவம் தன்னில் வந்திலையால் ஒழிவிலாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்கனி உனக்கு பூவில் வாழ் அயனும் நிகரிலன் என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோ அப்படின்னு அவன் சொன்னான். அப்பா, நான் தான தர்மங்கள்லாம் நிறைய பண்ணேன், அப்பெல்லாம் வராத, நான் விழுந்து கிடக்கச்சே வந்து நீ வந்து உட்காண்டிருக்கியே என்ன அப்படின்னு நானா. அதை தான் இதை சொல்கிறான், ஒன்றியபடி நின் புண்ணியம் அனைத்தும் உதவுக என்றதும் உளமகிழ்ந்தான். அவன் வந்து நின்றுருக்கவன் சாட்சாத் பரம்பொருள். அவன் பரவாயில்ல, நீ அந்த பண்ண புண்ணியத்தையாவது எனக்கு கொடுன்னு கேட்ட உடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போட்டான். வந்தவன் எங்கேந்திரா, இவன் எங்கேயோ விழுந்து கிடக்குறான், நமக்கு ஒன்றும் கிடைக்காது, இவங்கிட்ட போய் வந்தமேன்ட்டு போயிட போகிறானே திரும்பி அப்படின்னு அவன் சந்தேகத்தில் இருந்தானா. இவன் குடு, நீ எதை வேணாலும் குடு, நான் வாங்கிக்கிறேன்னு கை நீட்டினோடனே கர்ணனுக்கு சந்தோஷமாச்சான். இது எதனால் அப்படின்னா, எம்பெருமான் சரணாகதி பண்ணினவா அத்தனை பேரையும் அவன் ரட்சிக்கிறான். சரணாகதி பண்ணியவர்களுக்கு பலனை அவன்தான் கொடுக்குறான். தாண்டிய தரங்கம் கருங்கடல் உடுத்த தரணியில் தளர்ந்தவற்றெல்லாம் வேண்டிய தருதி நீ எனக் கேட்டேன் மேருவின் இடத்தவம் பூண்டேன் ஈண்டிய வறுமை பெருந்துயர் உழந்தேன் ஏய்ந்ததொன்று இக்கணத்து அளிப்பாய் தூண்டிய கவனத்து துரகம் சுடர் தர தோன்றிய தோன்றலே. உன்னிடம் ஏதாவது உண்டோ அதை கொடுப்பா என்று கபட நாடகத்தோடு வந்தவனுக்கெல்லாம் இவன் கர்ணன் எதிர்பொங்கி மீதளிப்ப. அவனுக்கு இருந்த சந்தோஷம் யாருக்கு? எம்பெருமானுக்கு இருந்த சந்தோஷம். ஏன்னா அவன்தான சூத்திரதாரி. அதனால் அந்த இத்தை அவன் ஏத்துண்டானான். எதிர்பொங்கி மீதளிப்பன்னா அந்த சந்தோஷத்தினால். இங்கே எதிர்பொங்கி ஏற்ற கலங்கள்னு இங்கே சுவாமி தேசிகனை பற்றி இங்கே கொண்டாடுறா. என்ன அப்படின்னா, எம்பெருமானுடைய பாதுகையாக சடகோபனை சொல்கிறது, ஆழ்வாரனுடைய அவருடைய பாதுகையாக மதுரகவி ஆழ்வாரை சொல்கிறது.
ராமானுஜரோட பாதுகையாக முதலியாண்டான சொல்கிறது, சுவாமி தேசிகனுடைய பாதுகையாக நயினாராச்சாரியாரை சொல்கிறது. இந்த பாதுகைன்னா என்னென்னா சீசடாரி. இந்த சீசடாரி ஒவ்வொரு சீசடாரியும் யாரை பிரதிஷ்டை பண்ணுறான்றது இங்கே பாஞ்சராத்திர ஆகமம் ஏற்ற கலங்கள். ஆக எம்பெருமானுடைய சீசடாரி சுவாமி நம்மாழ்வார், ஆழ்வார்களுடைய சீசடாரி மதுரகவிகள், ராமானுஜருடைய சீசடாரி முதலியாண்டார், சுவாமி தேசிகனுடைய சீசடாரி நயினாராச்சாரியாரை பிரதிஷ்டை பண்ணுறது. அதுவா ஏண்டா இங்கே ஏற்றக்கலங்களுக்கு இதை சொல்கிறான்னு வச்சே, சுவாமி தேசிகன் தான் ஏற்றக்கலங்கள். என்ன வேறு எந்த ஆச்சாரியார்களும் ஓரளவுக்கு போய் அப்படியே நிறுத்திட்டாளாம். ஆனால் விஷ்ணு கண்டாவதாரகான்னு இங்கே சொல்கிறதுனால சுவாமி எம்பெருமானுடைய திருவடி அந்த பாதுகை இருக்கு இல்லையா, அதையே 32 பத்தியில் பாதுகா சகசிரம்னு பெருமாளை பற்றி சொல்லலையா, அந்த பாதுகா தேவியினுடைய தயையை மட்டுமே சொன்னாராம். அப்போ மற்ற குணங்கள்லாம் எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ இருக்கும் பாடினா அப்படின்ற கொஸ்டின். அதான் ஏற்ற கலங்கள். என்ன ஸ்தோத்திரங்கள் 28 விதமான ஸ்தோத்திரங்கள், காவியங்கள் 4, நாடகம் 1. அந்த காவியத்தில் வரத்தே சுபாஷித நீவி, யாதவாபிதியம், பாதுகா சகசிரம், ஹம்ச சந்தேசம், நாடக கிரந்தம் சங்கல்ப சூரியோதயம், வேதாந்த கிரந்தங்கள் 14, வியாக்கியான கிரந்தங்கள் 8, சதுஸ்லோகி பாஷ்யம், ஸ்தோத்திர பாஷ்யம், ரகசிய ரக்ஷ, கீதார்த்த சங்கிரக ரக்ஷை, தாத்பர்ய சந்திரிகை, ஈசாவாசோபனிஷத் பாஷ்யம், சர்வார்த்த சித்தி, அதிகரண தர்ப்பணம், லுப்தம். இது வந்து அதிகரண தர்ப்பணம்ன்றது வந்து கிடைக்கல, மீதியெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்குது. அனுஷ்டான கிரந்தங்கள் 2, பகவதாராதன விதியும் யஜ்ஞோவிவித பிரதிஷ்ட விதியும் சுவாமி தேசிகன் சாட்சி. அதல்லாத ரகசிய கிரந்தங்கள்னு 32 விதமான ரகசிய கிரந்தங்கள் சுவாமி தேசிகன் சாட்சி. பிரபந்தங்கள் 24 விதமான பிரபந்தங்களை அதனால் சுவாமி தேசிகனை இங்கே கொண்டாடுற. ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப, அந்த களம் வந்து இந்த மாதிரி கிரந்த ரூபமாக நமக்கு வள்ளல் பெரும் பசுக்கள் சுவாமி தேசிகன் தான் இங்கே வள்ளல்னு சொல்கிறாள். அருள் கொண்டாடும் அடியவர் என்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரமின் தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்னடா அப்படின்னா இங்கே சதுருஞ்சயன்ற ஒரு யானை இருந்துதான். அந்த யானை அளவுக்கு கிருஷ்ணன் வந்த அப்புறம் அந்த பசுக்களெல்லாம் அவ்வளோ அவசரமாக இருந்துதான். பால் கறக்காத பசுக்களே கிடையாதான், குழந்தை இல்லாத மாடுகளே கிடையாதான், அம்மா இல்லாத கண்ணுக்குட்டிகளே கிடையாதான். எம்பெருமான் அங்கே வந்த அப்புறம் சேர்ந்த அப்புறம் அந்த மாதிரி அங்கே பெரும் பசுக்களாலாம் கொள்ளும் பயலின்னை குப்பை கிளர்ந்தனன் செல்வத்தை வள்ளல் புகழ்ந்து நும் வாய்மை இகழ்க்கும் இழக்கும் புலவீர்கால் கொள்ள குறைவிலன் வேண்டிட்டெல்லாம் தரும் போதில் நின் வள்ளல் மணிவண்டன் என்றனை கூவிக்கொள்ள பண்பினோ அப்படின்றார். என்னென்ன மத்தியோ பாடுறீங்க, அதெல்லாம் என்னத்துக்கு பாடுங்க, குப்பையை கலர்றவங்க நீங்கள் மொத்தத்தையும். கொள்ள குறைவிலன் வேண்டிட்டெல்லாம் தருவன், அவனை பற்றி அவன் யார்? வள்ளல் மணிவண்ணன். அவனை நீங்கள் சொல்ல வேண்டாமா, என்னென்னத்தையோ சொல்கிறீங்களே என்ன. இதில் நேற்று ஒரு சின்ன சர்ச்சையை பார்த்து என்னடான்னா, கம்பராமாயணத்தை ஏன் நம்ம பெரியவா எடுக்கலைன்னா அதுக்கு இந்த பாசுரங்கள் தான் எடுத்துக்க வேண்டியது. என்ன வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஏற்றக்கலங்கள் எதிர்பங்கு மீதளிப்ப வள்ளல் பெரும்பசுக்கள் அந்த சுவாமி தேசிகனை தான் இங்கே கொண்டாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பெரியோர்களுடைய வியாக்கியானங்களில் ஆற்றை படைத்தான் மகனே அப்படின்னானா. யாரா ஆற்றல் படைத்தவன் அப்படின்னா சக்கரவர்த்தி திருமகன் தான் இங்கே ஆற்றலை படைத்தவனா. எப்படின்னா விஸ்வாமித்திரர் யாகத்துக்கு போகச்சே தசரதன் சொன்னானா, ராமன் சின்னவன், அவனுக்கு என்ன தெரியும், நான் வரேன் அப்படின்னானா. விஸ்வாமித்திரருக்கு தெரியும் அவன் யார் அப்படின்றது. அதனால் அவருக்கோசரம் அந்த வேள்வியை ரட்சணம் பண்ணுறது ராமனால் தான் முடியுன்றதுக்கோசரம் தன்னுடைய பொறுமையெல்லாம் கட்டுப்படுத்திட்டு தசரதன்கிட்ட வேண்டி நிந்தானான். அவரையும் மிஞ்சி பொறுக்காமல் நீ ராமனை அனுப்புறியா இல்லை நான் ஆட்சி போட்டோம், இல்லை இல்லை நான் ராமனையே நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் விஸ்வாமித்திரோட கோபத்துக்கு இது பண்ணின்னு அந்த ஆற்றை படைத்தவனான ராமனை அனுப்பி வைத்தானான். அதேமாதிரி இங்கே வந்து ஆற்றை படைத்தான் யாரான்னா நம்ம கிருஷ்ணன் தான் ஆற்றை படைத்தவன். அறிவுராய் நேத்தி நாம் சொன்னோம், அந்த 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துழிலழ வேண்டும்னோ. செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துழிலழாய். என்ன அதுவும் இல்லாமல் செப்பன்ன மெல்மலை செவ்வாய் சிறுவழங்கள் நப்பெண்ணனங்காய் திருவே துழிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்துன்மனாளனின்னு சொன்னோம். நாங்கள்லாம் கைங்கரியம் செய்யறதுக்கோசரம் உன்னுடைய இதில் வந்திருக்கோம், நீ வந்து தூங்கின்னு இருக்கியே அறிவுராயின்னு சொல்லிட்டு சொன்னாளாம். அங்கே ஏற்கனவே நப்பின்னனங்காய் யசோதாய் அறிவுராய்ன்னு அங்கேயும் சொல்கிறான். அதே இங்கே நாங்கள்லாம் வந்திருக்கோன்றத நீ தெரிஞ்சிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீ எழாமல் வராமல் இருப்பதால் அது உனக்கு பெருமையும் பெயருக்கும் தகுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மேல் பதம் ஆற்றப்படைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே கொடுக்கலன்னா பெரிய தனிகர் நல்ல தான தர்மிஷ்டர் அப்படின்னு பேரை வச்சுட்டு ஒன்றுமே கொடுக்கலன்னா அது பேருக்கும் அதுக்கும் சரியாக இருக்குமா? அந்த மாதிரி இவனை வந்து சொன்னாளாம். என்ன அப்படின்னா அந்த பெருமை என்ன பெருமைன்னாலாம், நீ வைகுண்டத்தில் இருக்க, பார்க்கடலில் இருக்க, அதெல்லாம் உன்னுடைய சௌசீல்ய வாத்சல்ய குணங்களெல்லாம் காமிக்கக்கூடியதான காரியம். ஆனால் அங்கே அந்த லீலா விபூதின்னு சொல்லச்சே நித்திய விபூதியில் உன்னுடைய சேஷ்டிதங்கள்லாம் உபயோகமாக இருக்குமா? யாரனா அங்கே உன்னை ரசிப்பாளா? நீ வந்து இங்கே லீலா விபூதியான இந்த பிரகிருதி மண்டலத்தில் வந்து இந்த லீலைகள்லாம் பண்ணாதான் உன்னுடைய சாகசமே நாலு பேர் சொல்லுவா. இல்லைன்னா யாரோ வைகுண்டத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போடுவா. அதனால் வைகுண்டத்திலோ பார்க்கடலிலோ தேவருடைய சௌசல்யம் வாத்சல்யம் குணங்களெல்லாம் விலை போகவில்லை. அதற்காக ஒன்றோ இங்கு வந்து துய்த்தாய், அது உணர்ந்து எழுந்திருக்க வேண்டும்னு பெரிவாளுடைய, பெரிவாள்னா நம்ம பெரிவா, அவளுடைய வியாக்கியானங்கள்லேருந்து மேலே அறிவுராய் ஊற்றமுடியாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. அப்படின்னு ஊற்றமாய் அப்படின்னா அடைக்கலம் புகுந்தவன் குற்றம் எது செய்த போதிலும் அவனை ரட்சிப்பது கடமை ஆனபடியாலே ஆசிரிதன் குற்றத்தை போக்குவதில் ஊற்றமுடையவனா. ஊற்றமுடையவன்னா என்னடான்னா தன்னை யார் சரணாகதி பண்ணிட்டு இருக்காளோ அவ எப்பேற்பட்ட இவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் அவனை ரட்சிப்பேன் அப்படின்னு சக்கரவர்த்தி திருமகன் அங்கே கடற்கரை வார்த்தையாக பேசுகிறேன். பெரியாய் யாரா பெரியவன் அப்படின்னாலா, புவியும் இரு விசும்பும் நின்னகத்து நின் கை நின்னகத்த நீ என் செவியின் வழி புகுந்ததென் உள்ளத்தாய் அவிவின்றி யான் பெரியன் நீ பெரியை என்பதனை யார் அறிவார்? ஊன் பருகு நேமியாய் உள உள்ள அப்படின்றா. என்னன்னா நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா தொம்மே ஹம்மே குதஸ்ததபி குதைதம் வேதமூல பிரமாணாத்துன்னு பட்டர் சாதிச்சாராம். அதுக்கு முன்னாடியே ஆழ்வார் சாதிச்சாராம், யான் பெரியன் நீ பெரியை அப்படின்னா நான் பெரியவனா நீ பெரியவனான்னு ஏற்கனவே நாம் பார்த்தோம். நீயும் பல பிறப்பு பிறக்கிற, நானும் ஜீவாத்மாவும் பல விதமான பிறப்பு பிறக்கிற. ஆனால் நீ பிறக்கிறது வந்து சேஷ்டிதம், நான் பிறக்கிறது பாப யோனியில் பிறக்கிறேன். அதனால் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் எல்லாம் ஒத்துமை தான் அப்படின்னு சொல்லச்சே இங்கே வரைச்சே நீ பெரியவனா நான் பெரியவனா பெரியாய் அப்படின்னாலாம். புவியும் இரு விசும்பும் நின் கை நின் அகத்த நீ என் செவி வழி புகுந்து, ஏற்கனவே சொன்னால் நாங்கள்லாம் நாமங்கள் பாடுறோமே, இந்த இதில் உன் காதில் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. அதனால் இவர் என்ன சொல்கிற, என் செவி வழி புகுந்தென் உள்ளத்தாய், என்னுடைய உள்ளுக்குள்ள அந்தர்யாமியாக நீ இருக்கியே, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு நம்மாழ்வார் கேட்குறாரா. உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னாலாம். இங்கே ஊற்றமுள்ளவன் வாசுதேவனா. பெரியாயினா இந்த வியூக ரூபங்களெல்லாம் அதுதான் பெரியவனாக இருக்கிறதா. என்ன அப்படின்னா இந்த பிரகிருதியில் ராமகிருஷ்ணாதிகளெல்லாம் அவன் அவதாரம் பண்ணதுனால நின்ற அப்படின்றதுனால, அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் இங்கே எடுக்கிறா. நின்றன்னு வரைச்ச அர்ச்சாவதாரமாக நின்றதே இங்கே வந்து தோற்றமாய் நின்ற இல்லை சுடரேன்னா அந்தர்யாமியாக எடுக்கிற. ஒவ்வொன்றத்தை ஒரு வரைச்ச இங்கே பஞ்ச அந்த எம்பெருமானுடைய 5 நிலைகளை இங்கே எடுக்கிறா. ஆவரண ஜலம் போலே பரத்வம், பார்க்கடல் ஜலம் போலே வியூகம், பூதக ஜலம் போலே அந்தர்யாமி, பெருக்காற்று போலே விபவங்கள், தேங்கின மடுப்போலே அர்ச்சாவதாரம். இங்கே நின்ற சுடரேன்ற இடத்துல இந்த அர்ச்சாவதாரத்தை இங்கே சொல்கிறா. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துழிலழாய், எழுந்திருக்க இல்லை போல் இருக்குது பெருமாள், இன்னும் விஸ்வரூபம் ஆகலை. அடுத்து இல்லை, யானே என்னை அருகிலாதே யானே என்றனதே என்றிருந்தேன் யானே நீ என் உடைமையும் நீயே வானே ஏத்தும் என் வானவரேரே. ஆழ்வார் சாதிக்கிறார். என்னன்னா மாற்றார் உனக்கு, மாற்றார் யாருன்னா அவர் தன்னை சொல்லிக்கிறார். அங்கே வரைச்சே வேற விருத்தாந்தம் சொல்கிறா. அந்த 16,000 இளவரசர்களெல்லாம் சிறையில் வச்சிருந்தானா, அவனை மீட்டுன்னு அவள்லாம் எம்பெருமானுடைய திருவடிவாரத்தில் வந்து நின்றுன்னு இருக்கிறத சொல்கிறா. மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடி பணியுமா போலே. அவள்லாம் 14,000 பேர், அவள்லாம் எப்படி உன்னுடைய திருவடிவாரத்தில் கிருஷ்ணன் என்ன சொல்லுவானோ அப்படின்னு இருந்தாலோ அதேமாரி நாங்களும் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதேமாரி இந்த எம்பெருமானுடைய திருவடிவாரத்தில் நாமளும் இருந்து எம்பெருமானுடைய புகழை போற்றி உய்வோம் என்று சொல்லி வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க விட்ட சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேனு கருள் செய்நீயே. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.